வணக்கம் மக்களே, Master Village Cooking video உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இத்தனை ஏன் வீடியோ போடலன்னா, என் பசங்களுக்கு, எனக்கு, என் பொண்டாட்டி எல்லாருக்கும் ஜுரம். அதனால் போட முடியல. இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிற வீடியோனா, ப்ரெட்டு முட்டை வச்சு ஒரு கேக்கு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்பா. நல்லா அனல் பிடிச்சிச்சு. கடாயப்பா. சர்க்கரை போட்டுக்கலாம்பா. நல்லா கிண்டி விட்டுக்கலாம்பா. கேக்குக்கு வந்து சர்க்கரை கேரமல் பாரு. கேரமல் ரொம்ப இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகிடும். எடுத்துடலாங்க. ப்ரெட்டை வந்து ஒரு 10 நிமிஷம் இது ஆறட்டுங்க. இப்போ போய் ப்ரெட்டு வந்து அரைச்சிக்கலாம். ப்ரெட்டு வந்து நாலு ப்ரெட்டு எடுத்துக்கிறோம். ரெண்டு போட்டு இது பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டை வைக்கணும். ரெண்டு முட்டை வச்சு ஊற்றிக்கலாம். ப்ரெட்டுக்கு ரெண்டு முட்டைங்க ஊற்றிக்கலாங்க. பால் ஊற்றிக்கலாங்க. வெண்ணிலா எசன்ஸ் ஒன்று ஊற்றிக்கலாம்பா, ஒரு கரண்டி. சர்க்கரை போட்டுக்கலாங்க. கடாய் வச்சுக்கலாம்பா. தண்ணி வேறு ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். முட்டையும் கேக் ப்ரெட்டும் அரைச்சி வச்சு ஊற்றிக்கலாம்பா. மூடி போட்டு மூடிட்டு தண்ணியில் வச்சுக்கலாம்பா. நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். எடுத்துடலாம் மக்களே, எடுத்துட்டு மக்களே, சூப்பராக வந்தது கேக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம். பக்காவாக வந்தது கேக்கு. சிறப்பு. Master Village Cooking சிறப்பாக வந்தது கேக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம் இருங்க. பாருங்கள், கேக்கு பாருங்கள், சூப்பராக வந்தது. Master Village Cooking Naveen போட்டு பாருங்க கேக்கு. மக்களே, சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் என் பையனுக்கு போடுறேன். என்னப்பா விஷ்ணு, எப்படி இருக்குது? மக்களே, செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்குது. மக்களே, பாருங்கள், இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இதுக்கப்புறம் வீடியோ பண்ணினே இருப்போம். என் பசங்களுக்கு உடம்பு சரியில்லைனால தான் பண்ணல. இதுக்கப்புறம் மேலும் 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 வீடியோ பண்ணுவோம். மறக்காமல் எங்களுக்கு பெல் பட்டன் அழுத்துங்க. பாய்.